சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானுக்கு பயந்து வெளிநாட்டு தூதரகங்களை மூடும் இஸ்ரேல், இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சருக்கு குறிவைத்த பலஸ்தீன் உளவாளிகள், 2100 இடங்களில் பேரணி, பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்தமாக திரண்ட ஈரானியர்கள், இஸ்ரேலியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள 4 அவசர கால அறிவுறுத்தல்கள், அல் ஷிஃபா வைத்தியசாலை முற்றிலும் அழிந்தது, உலக சுகாதார அமைப்பு கவலை. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் உள்நாட்டு உளவு பிரிவான சின்பெட் மற்றும் வெளியுறவு அமைச்சகம் அளித்த தகவலின் அடிப்படையில் பல்வேறு நாடுகளில் உள்ள இஸ்ரேலின் தூதரகங்களை காலி செய்து வருவதாக அந்நாட்டு ஊடகமான ஹான் தெரிவித்துள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானின் முக்கிய ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என இஸ்ரேலின் உளவு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே உலகில் பல நாடுகளின் தூதரகங்களை இஸ்ரேல் மூடி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறி 11 பேரை சின்பெட் கைது செய்துள்ளது. 4 பலஸ்தீனியர்கள் மற்றும் 7 பலஸ்தீனிய இஸ்ரேலியர்கள் கையெறி குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலின் ராணுவ தளங்கள் மீதும் பென்குரியன் விமான நிலையம் போன்ற இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சரான பென்குவிர் வலதுசாரி சிந்தனையுடையவர். தனது 16வது வயதில் மீர் ஹாகோனாவின் தீவிர சியோனிச அடிப்படைவாத யூத கட்சியான கட்ச் பிரிவில் இணைந்தார். பயங்கரவாத அமைப்பினை ஆதரித்ததற்காக தண்டிக்கப்பட்டவர். இனவெறியை தூண்டுதல், வெறுப்பு பிரச்சாரம் செய்தல் போன்ற பல்வேறு குற்றங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டு வந்தாலும் நெதன்யாகு தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தில் பாதுகாப்பு அமைச்சராக தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானில் பொருளாதார நெருக்கடி நிலவுவதாகவும் பலஸ்தீனியர்களை ஈரான் பொதுமக்கள் ஆதரவளிக்கவில்லை எனவும் அமெரிக்க ஊடகங்கள் தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக 2100 இடங்களில் ஒன்று திரண்டு ஈரானியர்கள் தங்களின் பலஸ்தீன் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளனர். சர்வதேச அல் குட்ஸ் தினத்தை ஒட்டி ஈரானின் பல்வேறு நகரங்களில் பலஸ்தீன் ஆதரவு அணிவகுப்புகள் நடைபெற்றன. இதில் மூத்த அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் உட்பட லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். IRGC எனப்படும் இஸ்லாமிய புரட்சி இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது அல் அக்ஷா போராட்டம் விடுதலை போராட்டமாக நிறைவடையும் என அவர் அறிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில் ஈரானில் 2100 நகரங்களில் இப்பேரணிகள் நடத்தப்படுவதாக கூறினார். தெஹ்ரானில் நடந்த பேரணியில் டமாஸ்கஸ் தாக்குதல்களில் உயிரிழந்த அதிகாரிகளுக்கு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இவ்வணிவகுப்பில் குத்ஸ் படையின் ஜெனரல் மற்றும் ஈரான் பாதுகாப்புத்துறை அமைச்சர், பலஸ்தீனிய இஸ்லாம் ஜிஹாத் அமைப்பின் பொதுச் செயலாளர் உட்பட பல தலைவர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணிகள் மூலம் ஈரானிலிருந்து லெபனான், ஈராக், சிரியா, ஏமன் ஆகிய நாடுகளில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக பிரிவுகள் ஒன்றுபட்டிருப்பதாக பலஸ்தீனிய இஸ்லாம் ஜிஹாத் அமைப்பின் பொதுச் செயலாளர் தெரிவித்தார். சர்வதேச அல் குட்ஸ் தினத்தையொட்டி 1979ஆம் ஆண்டு ஈரானின் தலைவர் சையது கோமானின் தலைமையிலான ஈரான் அரசு பலஸ்தீன் விடுதலையை முன்னிறுத்தி அனுஷ்டிக்க தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையிலான போரில் கிழக்கு லெபனானில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானத்தை ஆயுதமேந்திய ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் வீழ்த்தியதாக தெரிவித்ததை அடுத்து ஹிஸ்புல்லா தளங்களை தாக்கி இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் விமானங்கள் கிழக்கு நகரமான பால்பெக்கில் உள்ள ஒரு இராணுவ வளாகம் மற்றும் ஹிஸ்புல்லாவிற்கு சொந்தமான 3 தளங்களை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என 2 பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அக்டோபர் முதல் லெபனானின் தெற்கு எல்லையில் இஸ்ரேலுடன் ஹிஸ்புல்லா வர்த்தகம் செய்து வருகிறது. இஸ்ரேலிய செல் தாக்குதலில் 270 ஹிஸ்புல்லா போராளிகளும் 50 பொதுமக்களும் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு லெபனானில் சுமார் 90,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அதே சமயம் 96,000க்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் வடக்கு எல்லை பகுதியிலிருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் தளபதிகளை கொன்றதிலிருந்து ஈரானை எதிர்த்து போராடும் மாபெரும் போருக்கு தன்னை தயார்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேலியர்களுக்கு அவசர கால அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவையாவன: குறைந்தபட்சம் 3 நாட்களுக்கு தண்ணீர் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், முக்கிய ஆவணங்களில் நகல் மற்றும் போதுமான பணம் என்பவற்றை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், வாகனத்தின் எரிபொருள் தொட்டி குறைந்தது பாதி நிரம்பியிருக்க வேண்டும், பேட்டரி மூலம் இயங்கும் ரேடியோ மற்றும் ஒளிரும் விளக்கு ஆகியவற்றை கைவசம் வைத்திருங்கள் என்பவை அந்த அவசர கால அறிவுறுத்தல்களாகும். மேலும் நேற்றிரவு தெற்கு காசா பகுதியில் நடந்த மோதலின் போது ஒரு உயரடுக்கு காலாட்படை பிரிவின் படைத்தளபதி உட்பட 4 வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த இறப்புகள் அக்டோபர் 7 முதல் காசாவில் கொல்லப்பட்ட மொத்த இஸ்ரேலிய வீரர்களின் எண்ணிக்கையை 604 அதிகரித்துள்ளது. முன்னதாக ஹமாஸின் ராணுவ பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் கிழக்கு ஹான்யூனிஸில் உள்ள அஸ் ஜன்னா மாவட்டத்தில் 9 இஸ்ரேலிய வீரர்களும் நகரின் அல் அமல் சுற்றுப்புறத்தில் 5 பேரும் கொல்லப்பட்டதாக கூறியிருந்தது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதாக கூறி இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 33,000க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். போரில் காசா பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளன. ஏராளமான கட்டிடங்களும் உருக்குலைந்து கிடக்கின்றன. சமீபத்தில் காசாவின் மிகப்பெரிய வைத்தியசாலையான அல் ஷிஃபாவை சுற்றி கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டது. குண்டுவீச்சில் வைத்தியசாலை கட்டிடங்கள் சேதமடைந்தன.
மேலும் வைத்தியசாலைக்குள் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருப்பதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் சோதனை நடாத்தியது. சில நாட்கள் வைத்தியசாலையை முற்றுகையிட்டிருந்த இஸ்ரேல் ராணுவம் சமீபத்தில் அங்கிருந்து வெளியேறியது. ஏற்கனவே அல் ஷிஃபா வைத்தியசாலையில் மருத்துவ சிகிச்சை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதைய தாக்குதல்களால் முற்றிலும் முடங்கியுள்ளது. இந்நிலையில் அல் ஷிஃபா வைத்தியசாலை முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார அமைப்பு தலைவர் டெட்ரோஸ் அதானோம் எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறும்போது, காசாவின் சுகாதார அமைப்பின் முதுகெலும்பாக உள்ள அல் ஷிஃபா வைத்தியசாலை சமீபத்திய தாக்குதலுக்கு பிறகு மனித கல்லறைகளுடன் காலியாக உள்ளது. அங்கு பலரது உடல்கள் கிடக்கின்றன. மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பெரும்பாலான கட்டிடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. பெரும்பாலான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன அல்லது சாம்பலாகிவிட்டன. குறுகிய காலத்தில் குறைந்தபட்ச செயல்பாட்டை மீட்டெடுப்பது கூட முடியாத செயலாக உள்ளது. எஞ்சியிருக்கும் கட்டிடங்கள் எதிர்கால பயன்பாட்டிற்கு பாதுகாப்பானதா என்பதை ஆராய வேண்டியுள்ளது என்றார். அல் ஷிஃபா வைத்தியசாலையில் மருத்துவ கருவிகள் அனைத்தும் சேதமடைந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் தென்மேற்கு சிரியாவின் டெரா மாகாணம் அருகே சாலையில் குழந்தைகள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே சாலையோரத்தில் புதைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் அடுத்தடுத்து வெடிக்கத் தொடங்கின. பயங்கர சத்தத்துடன் சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் வெடித்தன. இந்த வெடிகுண்டு விபத்தில் சிக்கி 7 குழந்தைகள் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 2 பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.